தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
துணை ஜனாதிபதி தேர்தலில் பாஜக வேட்பாளர் CP Radhakrishnan பெரிய வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகரித்துள்ளது. துணை ஜனாதிபதியாக இருந்த ஜக்தீப் தன்கர் உடல்நலம் கருதி தனது பதவியை ராஜினாமா செய்தார். அடுத்த துணை ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் செவ்வாய்க்கிழமை நடக்கவுள்ளது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக தமிழகத்தைச் சேர்ந்த CP Radhakrishnan போட்டியிடுகிறார். இந்தி கூட்டணியின் வேட்பாளராக சுதர்சன் ரெட்டி களம் காண்கிறார். இந்த தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்றே தெரியவந்துள்ளது. ஏனெனில் நாடாளுமன்றத்தில் மொத்தமுள்ள 790 எம்பிக்களில் NDA கூட்டணிக்கு 426 எம்பிக்கள் இருக்கின்றனர். இதற்கு மேலும் வலு சேர்க்கும் விதமாக ஒடிசாவைச் சேர்ந்த பிஜு ஜனதா தளம், தெலுங்கானாவைச் சேர்ந்த BRS ஆகிய கட்சிகள் துணை ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பதாக தெரிவித்துள்ளன. 7 எம்பிக்களை பிஜு ஜனதா தளமும் 4 எம்பிக்களை BRS கட்சியும் வைத்துள்ளது. இந்த இரு கட்சிகளும் துணை ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்பது காங்கிரஸ் தலைமையிலான இந்தி கூட்டணிக்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. இதன் விளைவாக நாளை நடக்கும் துணை ஜனாதிபதி தேர்தலில் NDA வேட்பாளரான தமிழகத்தைச் சேர்ந்த CP Radhakrishnan பெரிய வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது.